வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை இமேஜின் பண்ணி பாருங்கள். அதாவது உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் ரொம்ப நிம்மதியாக ஒரு நாள் நைட்டு நல்லா தூங்கிட்டுருக்கீங்க. அந்த டைமில் உங்களால் மூச்சு விட முடியலை, உங்கள் வீட்டில் இருக்க யாராலையுமே மூச்சு விட முடியல அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்களால அவங்க கண்ணை திறக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு எரிச்சல் ஏற்படுது. அவங்கள என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களோட மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உடம்பு மயக்க நிலைக்கு போய் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு, சுற்றி என்ன நடக்குது அப்படின்னே உங்களால் கெஸ் பண்ண முடியல அப்படின்னா அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பார்க்கும் போதே, இதை ஒரு இமேஜினேஷன் அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி பதட்டமாகவும் ஒரு இப்படிலாம் நடக்குமா அப்படின்லாம் வந்து ஒரு பயம் ஏற்படுது இல்லையா? ஆனால் இந்த விஷயத்த உண்மையாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் டிசம்பர் ரெண்டாம் தேதி நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய போபாலில் ஆயிரக்கணக்கான மக்கள் இதை விட மோசமான பயங்கரமான ஒரு நிலைமையை ஃபேஸ் பண்ணாங்க. அவங்களால சுவாசிக்க முடியலை, கண்கள் எரிச்சல் தாங்க முடியலை, மயக்க நிலையில இருக்காங்க. யார் மயக்க நிலையில இருக்காங்க, யார் வந்து இறந்துட்டாங்க அப்படின்றத கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷவாயு தாக்கி அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இப்படி ஒரு பாதிப்பை, கொடூரமான ஒரு விஷயத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. அது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய போபாலில் நடந்தது அப்படின்றத நம்ம யாராலையுமே மறக்க முடியாது, bhopal விஷவாயு தாக்குதல் அப்படின்றது. சரி, இது நடந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சு, இப்போ எதுக்கு மறுபடியும் இதை பற்றி பேசணும் அப்படின்ற மாதிரி உங்கள் கேள்வி வரலாம். என்னதான் இந்த சம்பவம் நடந்து நாற்பது வருஷம் ஆயிருந்தாலும் அந்த சம்பவத்தோட தாக்கமும் அதோட பாதிப்பும் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் bhopal மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் அங்கே கொ பிறக்கக்கூடிய குழந்தைகள்ல இருந்து வாழ்ந்துட்டு இருக்க ஒவ்வொரு மக்களுக்குமே இந்த விஷவாயு தாக்குதல் அப்படின்றது அச்சுறுத்தலாகவும் இப்போ வரைக்கும் ஆறாத வடுவா இன்னும் ஃப்யூச்சர்லேயும் இந்த ஒரு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு பயத்தோட தான் அங்கே இருக்க மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த முக்கியமான இந்த கொடூரமான விஷவாயு தாக்குதலுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, காரணமாக இருந்தவங்க யாருன்னா போபாலில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்டிசைட் கம்பெனியான யூனியன் கார்பைடு. இந்த கம்பெனியில் இருந்து தான், அதாவது இந்த ஃபேக்ட்ரியில் இருந்து தான் இந்த பயங்கரமான விஷவாயு, அதாவது நம்ம மனித உடலுக்கு ரொம்பவே ஆபத்தான மெத்தில் ஐசோசைனேட் அப்படின்ற கூடிய ஒரு விஷவாயு வந்து பார்த்திங்கன்னா காற்றுல பரவி மேகமூட்டம் அப்படின்ற அளவுக்கு ஏகப்பட்ட விஷவாயுகள். இது மட்டும் இல்லாமல் மெத்தில் ஐசோசைனேட் மட்டும் இல்லாமல் பல விஷவாயுகள் கலந்து காற்றுல வந்து பரவி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புக்குள்ளானாங்க. இவ்வளோ மோசமான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு காரணமான அந்த யூனியன் கார்பைட் அப்படின்ற கம்பெனி தான் இந்த ஒரு நிகழ்வுக்கு முக்கிய பொறுப்பு, எல்லா விதமான பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு நஷ்ட ஈடுகளும் கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு செட் ஆஃப் அமௌண்ட் வரைக்கும் தான் நஷ்ட ஈடாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிட்டு கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பல கேசஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பல உயிர்களை இழந்து தன்னோட வாழ்வாதாரத்தையே இழந்து பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அது மட்டும் போதுமா? இப்போ வரைக்கும் அங்கே இருக்க மக்கள் வந்து இதுலலாம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றப்ப அங்கே என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ்லாம் கவர்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்னா கோர்ட்டில் பல கேசஸ் போயிட்டே இருக்கு, பல போராட்டங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கெல்லாம் நாற்பது வருஷம் கழிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு தீர்ப்பு வருது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிக் வேஸ்டஸ், அந்த விஷவாயு உடைய அந்த கழிவுகளை அங்கிருந்து அகற்றுறாங்க நாற்பது வருஷம் கழிச்சு. அதுவும் சாதாரணமாக இல்லை, கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பத்தி ஏழு மெட்ரிக் டன் கழிவுகளை அங்கேருந்து அகற்ற அகற்றணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வேலையாட்களை வச்சு ரொம்பவே ப்ரிகாஷ்னரியாக சேஃப்டி மெஷர்ஸோட ஒரு நபர் அரை மணி நேரம் மட்டும்தான் அந்த கழிவுகளை வந்து ரொம்பவே ப்ரிகாஷ்னரியாக சேஃப்டியாக எந்த ஒரு லீக்கேஜுமே இல்லாமல் பேக் பண்ண முடியும். ஒரு மணி அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர் அப்படின்ற அடிப்படையில் நூற்றுக்கு மேற்பட்ட தொழிலாளர்களை வச்சு ரொம்பவே சேஃப்டியாக வந்து அந்த கழிவுகளை பேக் பண்ணுறாங்க. எந்த ஒரு லீக்கேஜ், எந்த ஒரு விதமான பாதிப்புகளும் இருக்கக்கூடாது அப்படின்றனால. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கழிவுகள் அப்படின்றது மனித உயிருக்கு மிகவும் மோசமான கழிவுகளாக இருக்குது. அதனால் அங்கே அந்த கழிவுகளை அகற்றுற பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் எதுவுமே வந்து எந்த ஒரு ஆபத்துமே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அரை மணி நேரத்துக்கு ஒரு நபர் அப்படின்ற அடிப்படையில் அந்த கழிவுகளை எல்லாத்தையுமே ரொம்பவே ப்ராப்பராக சேஃப்டியாக பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா சீல் பண்ணுறாங்க. சரி, இந்த கழிவுகள் எல்லாத்தையும் கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினாலு சீல்டு கண்டெய்னர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணுறாங்க. சீல்டு கண்டெய்னர்ஸ் அப்படின்னா அந்த கண்டெய்னரில் வந்து இருக்கக்கூடிய பொருட்கள் அது காற்று எந்த ஒரு விதமான ஃபார்மில் இருந்தாலுமே அது இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியே வராது. அதனால அந்த கண்டெய்னரில் இருக்கக்கூடிய கழிவுகள்னால வெளியே எந்த ஒரு பாதிப்புகளுமே வராது. அப்படி ப்ராப்பராக ஒரு சீல்டு கண்டெய்னரில் கிட்டத்தட்ட பதினாலு க பன்னெண்டுலேருந்து பதினாலு கண்டெய்னர்ஸ் வரைக்கும் சீல் பண்ணி போபால்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பிதாம்பூர் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. அதுவும் இந்த எல்லா கண்டெய்னர்ஸுமே அந்த இரநூத்தம்பது கிலோமீட்டர் கடந்து அந்த பிதாம்பூருக்கு போகிற வழி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் எல்லாமே கிளியர் பண்ணி இந்த கண்டெய்னர்ஸ் போகும்போது எந்த ஒரு இடையூறுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ப்ராப்பரான பிளான் பண்ணி ஒவ்வொரு கண்டெய்னர்லேயுமே வந்து ஜிபிஎஸ்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த கண்டெய்னர்ஸ் வந்து ப்ராப்பராக எங்கேயுமே நிறுத்தக்கூடாது அப்படின்னு டிரைவர்ஸ்க்கெல்லாம் ஒரு ப்ராப்பரான மெ மெஷர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்து அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே பிதாம்பூரை போய் ரீச் பண்ணுது. சரி, இப்போ அங்கேருந்து பிதாம்பூருக்கு கொண்டு போயிட்டா இந்த கழிவுகள்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ மட்டும் அந்த கழிவுகள் வந்து சரியாயிடுமா? அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து நார்மல் ஆயிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கழிவுகளை அவங்க எப்படி வந்து அழிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கழிவுகளை மொத்தமாக எரிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ எரிச்சா மட்டும் அந்த கழிவுகள்ல இருந்து எந்த ஒரு பாதிப்பும் வராதா? அந்த எரிக்கிறப்ப வரக்கூடிய காத்துல இருந்தும் அந்த புகையில இருந்தும் அந்த சாம்பல்ல இருந்தும் எந்த ஒரு பாதிப்புமே வராதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வரலாம். ஏன்னா அந்த கழிவுகள் எல்லாமே மனித உயிருக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான கழிவுகள் அப்படின்றனால ஃபர்ஸ்ட் வந்து ட்ரையல் அண்ட் எரர் அப்படின்ற ஒரு மெஷர்ல நூறு டன் அந்த கழிவுகளை மட்டும் அங்கே பிதாம்பூரில் இதுக்காகவே பிரத்யேகமாக ட்ரையல் அண்ட் எரர் அப்படின்ற ஒரு ப்ராக்டிக்கல் முறையில் வந்து பார்த்திங்கன்னா நூறு டன் கழிவுகளை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து எரிக்க போகிறாங்க. அது எரிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய சாம்பலில் இருந்தும் புகையில இருந்தும் எந்த ஒரு பாதிப்புமே வந்து ஏற்படலை அப்படின்றத ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணக்கப்புறம் தான் மீதி இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க எரிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது பாதிப்புகள் வருது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா அதுக்கு வந்து என்ன மாதிரி மெஷர்ஸ்லாம் எடுக்கலாம், அடுத்த கட்ட ப பணிகளாக என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து பிளான் பண்ணுறாங்க. சரி, அப்படி வந்து அந்த கழிவுகளை அழிக்கிறதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட மூணுலேருந்து ஒன்பது மாதம் வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இந்த கழிவுகள்லாம் அவங்க மொத்தமாக அழிச்சிட்டாங்க அப்படின்னா bhopal பழைய நிலைமைக்கு திரும்புமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இப்போ அவங்க அழிக்கக்கூடிய அந்த முந்நூற்றி முப்பத்தி ஏழு டன் மெட்ரிக் டன் கழிவுகள் அப்படின்றது அங்கே bhopalல இருக்கக்கூடிய கழிவுகளில் வெறும் ஒரு பர்சன்டேஜ் தான். கிட்டத்தட்ட நாலாயிரத்து ஐநூறுலேருந்து ஐயாயிரம் மெட்ரிக் டன் வரைக்கும் இன்னும் அந்த bhopalல வந்து பார்த்திங்கன்னா அந்த கழிவுகள், அதாவது விஷ கழிவுகள் வந்து இருக்குது அப்படின்றது தான் மக்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ தான் நாற்பது வருஷம் கழிச்சு இந்த முந்நூற்றி முப்பத்தேழு மெட்ரிக் டன் கழிவுகளே அவங்க அழிக்கிறாங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த நாலாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் கழிவுகளை அழிக்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன மாதிரி முயற்சிகள் எடுக்க போகிறாங்க, அதுக்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் வந்து ஆக்க போகிறாங்க. இன்னமும் அந்த bhopal மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை தயவு செஞ்சு சீக்கிரமாக பண்ணி முடிங்களேன் அப்படின்ற ஒரு வலியோடையும் வேதனையோடையும் வந்து பல கோரிக்கைகளை வந்து அவங்க முன் வச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ அந்த கழிவுகளை அழிக்கிறதுக்கு என்ன மாதிரி மெஷர்ஸ்லாம் எடுக்க போகிறாங்க அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டை வந்து ஒரு தீவிரமான ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட வேண்டுதலாகவுமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. இது ஒரு வா ஆறாத வடுவாக மாறிடுச்சு. இன்னமும் அந்த இருக்கக்கூடிய மக்கள்லேருந்து குழந்தைங்கள வரைக்கும் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ இங்கே மட்டும்தான் இந்த ஒரு பிரச்சனை இருக்குமா? ஃப்யூச்சரில் நம்மளுக்கு இதை விட ஒரு பயங்கரமான ஆபத்து காத்துட்ருக்கு. இப்போ போபாலில் நடந்திருக்க ஒரு விஷயத்தையே நம்மளால் யோசிச்சு கூட பார்க்க முடியல, நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா என்ன பண்ணுவோம் அப்படின்றத கூட. ஆனால் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு இதை விட ஒரு மிக மோசமான ஒரு பயங்கரமான ஆபத்து காத்துட்ருக்கு. அது என்னென்னு நியூக்ளியர் நியூக்ளியர் வேஸ்ட். இந்த ஒரு ஆபத்தான கழிவுகளையே நம்ம அழிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆயிருக்கு. அதுலேயும் அதில் வெறும் ஒரு பர்சன்டேஜ் தான் அழிச்சிட்ருக்கோம். ஆனால் அந்த நியூக்ளியர் வேஸ்டஸ்லாம் நம்ம அழிக்கணும் அப்படின்னா நம்ம ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் நினச்சி பார்க்கும் போதே ஒரு மாதிரி ஒன்றுமே வார்த்தையே வராத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெக்காகி நிற்குது. நீங்கள் இந்த bhopal நிகழ்வை பற்றி உங்களோட நினைவுகள் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த bhopal இன்சிடெண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியல, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தை ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஒரு படம் சொல்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா த ரயில்வே மென், அந்த படத்தை இந்த bhopal இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நடந்தது அன்னைக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரெண்டாம் தேதி டிசம்பர் ரெண்டாம் தேதி என்ன நடந்தது அப்படின்றத அந்த படத்தில் ரொம்பவே யதார்த்தமாக காட்டியிருப்பாங்க. த ரயில்வே மென் இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி பிளாட்ஃபார்மில் அவைலபிளாக இருக்குது. நம்ம மாதவன் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் நடிச்சிருப்பார். மறக்காமல் இந்த படத்தை வந்து பாருங்கள். இந்த bhopal இன்சிடெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னும் ஆல்ரெடி இந்த படத்தை பார்த்துருந்தீங்க, இந்த bhopal இன்சிடெண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம எண்ட் ஆஃப் the video வந்துட்டோம். நான் வழக்கமாக சொல்லக்கூடிய சம்பிரதாயம் தாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வேறு ஒரு இன்ஃபர்மேட்டிவான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.